Back pain இருக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் கிரவுண்டுக்கோ ஜிம்முக்கோ போகிறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு எக்ஸசைஸ் டெய்லி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் சரியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்து உங்களுக்கு பெயின் வராது. நம்பர் ஒன், இந்த மாதிரி லெக் ரைஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் மேலேயும் பின்னாடியும் கொண்டு வாங்க. நம்பர் டூ பாருங்கள், இது ரொம்ப எஃபெக்டிவான எக்ஸசைஸுங்க. வலது கையை பாருங்கள், இடது கை எங்கே இருக்குது, வலது கை எந்த பக்கம் எங்கே போய் டச் ஆகுதுன்னு பாருங்கள். அதேமாதிரி வலது கையை ஆப்போசிட்டில் இந்த காலை டச் பண்ணி ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுங்கள். இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் குறிப்பாக பண்ண வேண்டியது அந்த லோ பேக் இருக்குது பாருங்கள், அதை டைட் பண்ணணும். பின்னாடி வரும்போது டைட் பண்ணணும், முன்னாடி வரும்போது ஸ்ட்ரெச் பண்ணணும். அந்த பாருங்கள், அந்த இடுப்புக்கு மேலே உங்களுக்கு எங்கே வலி இருக்கோ அதை முன்னாடி பின்னாடி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அதாவது நல்லா வளைஞ்சு கொடுங்க. நாலாவதாக இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக இதை நான் டெய்லியுமே பண்ணிகிட்ருக்கேங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு அந்த லோ பேக் பெயின் ஸ்ட்ரென்தன் ஆகிறது மட்டும் இல்லாமல் அடுத்து உங்களுக்கு பெயின் வராமையும் பார்த்துக்கிறது இது நீங்கள் டெய்லி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயமான விஷயம். அடுத்து இந்த கேட் போஸில் இந்த ஒவ்வொரு கையிலையும் ஒரு பத்து பத்து வாட்டி பண்ணுங்கள். நான் டைம் இல்லாதனால கம்மியாக செஞ்சு காமிக்கிறேன். நல்லா மேக்ஸிமம் கொண்டு போங்க. இதை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் அதோட டிஃப்ரெண்ட்டை ரொம்ப சீக்கிரமே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த அஞ்சு எக்ஸசைஸையும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு நிமிஷம் பண்ணுங்கள். Thank you.